அன்னலட்சுமி kitchen இல் கோழி மிளகு சாறு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நல்லா நீங்கள் சா ஒரு அப்பிடைசராக சாப்பிட்றதுக்கு முன்னாடி நீங்கள் சூப் மாதிரியும் சாப்பிட்லாம், இல்லை சாதத்துக்கு மெயின் டிஷ்ஷாகவும் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வேர்த்து வேர்த்து குழந்தைங்களுக்கு சளியெல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் இது மாதிரி கொடுத்து பசங்களுக்கு சாதத்தோடு ச கொடுக்கலாம். இல்லை நீங்கள் சூப் மாதிரி அவங்கள குடிக்க சொல்லலாம். வாங்க இதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். கோழி மிளகு கறி செய்கிறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு கொஞ்சம் அரைக்க வேண்டியதெல்லாம் அரைச்சிடலாம். நான் கொஞ்சம் சின்ன வெங்காயம் போட்டுக்கிறேன். அடுத்து ஒரு மூணு முந்திரி பருப்பு போட்டுக்கிறேன். மல்லித்தழையும் புதினாவும் ஒரு கைப்பிடி போட்டுக்கலாம். அடுத்து காரத்துக்கு பச்சை மிளகா, இது உங்கள் ஆப்ஷன், எவ்வளோ வேணுமோ அது போட்டுக்கோங்க. நம்ம இதை ஃபஸ்ட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது கூட ஒரு ஏலக்காய், ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு போட்டுக்கலாம். போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டேன். கொஞ்சம் தாளிப்புக்கு சோம்பு போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகா. இதை ஃபஸ்ட்டு நல்லா வதக்கிடலாம். நம்ம இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு இப்பயே போட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். இதோட பச்சை ஸ்மெல் போகட்டும். இப்போ நம்ம ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை போட்டு இப்போ தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகட்டும். நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் க்ளீன் பண்ணி கழுவி வச்சுருக்கிற சிக்கனை அதில் போட்டுக்கலாம். மோஸ்ட்லி போன்ஸ் போன் எலும்பு எலும்பு உள்ளதாக போட்டிங்கன்னா அந்த மிளகு சாறு டேஸ்ட்டாக இருக்கும். இதை ஃபஸ்ட்டு இப்படியே பெரட்டி விட்டுருங்க. இந்த டிஷ்ஷுக்கு தேவையான மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், சீரகம் போட்டுக்கலாம். போட்ட கையோடய நம்ம வந்து பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, நம்ம அதை இதில் சேர்த்துடலாம். இப்போ இது ஃபைன் பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கேன், நான் இதில் சேர்த்துட்றேன். அது கூடயே நான் அந்த மிக்சியில் உள்ள தண்ணியும் போட்டுக்கிறேன். அவ்வளோதான். நல்லா மூடி வச்சு குக் பண்ணி எடுத்துருவோம்.
நல்லா சிக்கன் வெந்துருச்சு, நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இறக்க போகிறோம். நல்லா பெப்பர் பவுடரை போட்டுக்கோங்க. முதல்ல போட்டிங்கன்னா கசந்துரும். அடுப்பு நான் இப்போ ஆஃப் பண்ண போகிறேன். ஆஃப் பண்ணியாச்சு. மல்லித்தழை கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக போட்டுட்டு கொஞ்சம் எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு விட்டுட்டு அப்படியே நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக சர்வ் பண்ணிங்கன்னா ஒரு லெவன் ஓ கிளாக் கொடுத்தீங்கன்னா நல்லா ஒரு அப்டைசிங்காக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சூப்பு சூப்பு அப்படி நல்லாயிருக்கும். நீங்கள் சாத்து போட்டு கூட சாப்பிட்லாம். ஒரு சூப்பரான சிக்கன் மிளகு சாறு ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இன்னொரு ஒரு சூப்பரான டிஷ்ஷோட மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.